எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சம்மர் ஸ்பெஷல் வீடியோ. நார்மலாகவே தயிரை உணவில் சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. இது வெயில் காலம் அப்படிங்கிறதுனால தயிரை கண்டிப்பாக உணவில் சேர்த்தே ஆகணும். எந்தெந்த வகையில் எப்படியெல்லாம் உணவில் தயிரை சேர்த்துக்கலாம் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். This is Joy and welcome to Taste with Joy. இந்த வீடியோவில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது Mango Lassi. ஸ்வீட்டை விரும்பி சாப்பிட்ற குழந்தைங்களுக்கு இதை நம்ம கண்டிப்பாக செஞ்சு கொடுக்கலாம். Mango Lassi பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப் தயிர், ஒரு கப் கட் பண்ண மாம்பழம், ஒரு டேபிள் ஸ்பூன் நாட்டு சக்கரை சேர்த்து அரைச்சிக்கலாம். அரைக்கும் போதே எந்த கன்சிஸ்டன்சியில் நமக்கு லஸ்ஸி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சி எடுத்துட்டோம்னா நமக்கு சூப்பரான லஸ்ஸி ரெடி ஆயிரும். இதுக்கு மேலே பொடியாக கட் பண்ண பாதாமோ இல்லை கேஷ்யூ நட்டோ நம்மக்கிட்ட என்ன நட்ஸ் இருக்கோ அதை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பொடியை கட் பண்ண மாம்பழத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு சூப்பரான டேஸ்டான Mango Lassi ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது பீட்ரூட் கர்ட் பச்சடி. குழம்பு சாப்பாடை விட பிரியாணியோ இல்லை வெரைட்டி ரைஸையோ தான் குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நார்மலாக ஒரு வெரைட்டி ரைஸோ இல்லை பிரியாணியோ பண்ணும்போது அதுக்கு சைட் டிஷ்ஷாக ஆனியன் பச்சடி வைப்போம். ஆனியன் கூட பீட்ரூட்டும் சேர்த்து பண்ணும்போது எக்ஸ்ட்ரா ஒரு வெஜிடபிள் உணவில் ஆட் பண்ண மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உணவில் தயிரையும் சேர்த்து சாப்பிட்ட மாதிரி இருக்கும். சிம்பிளாக ஒரு தக்காளி சாதம் செய்யும் போதோ இல்லை வெஜிடபிள் இல்லாத வெரைட்டி ரைஸ் பண்ணும்போதோ இந்த மாதிரி பீட்ரூட் போட்டு பச்சடி செஞ்சு கொடுத்தா நமக்கு வெஜிடபிளும் சேர்த்து சாப்பிட்ட மாதிரி இருக்கும். இந்த பீட்ரூட் பச்சடியோட கலருமே ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். குழந்தைங்களும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது Butter milk. சும்மா தயிரில் தண்ணியை ஊற்றி மோராக கலக்காமல் ஒரு மிக்சி ஜாரில் பச்சை மிளகா, இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, தயிர் சேர்த்து அது கூட உப்பு சேர்த்து அரைக்கும்போது மோர் நல்ல வாசமாகவும் டேஸ்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி செய்யக்கூடிய மோரை எவ்வளோ கொடுத்தாலும் குடிக்கலாம். இந்த மோரை அப்படியேவும் குடிக்கலாம், இல்லை சாதத்தில் மிக்ஸ் பண்ணி மோர் சாதமாகவும் சாப்பிடலாம். மோரை பொறுத்த வரைக்கும் தயிர்லேருந்து செய்யக்கூடிய ஒரு ஈஸியான உணவுப் பொருள் அப்படிங்கிறதுனால இதை நம்ம டெய்லியுமே சாப்பிடலாம். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது வெஜிடபிள் பச்சடி. வெஜிடபிள் பச்சடி பண்ணுறதுக்கு நம்ம வீட்டிலே செஞ்ச தயிரை ஒரு பவுலில் எடுத்துக்கிட்டு அதை நல்லா பீட் பண்ணிக்கலாம். இது கூட பொடியாக கட் பண்ண வெள்ளரிக்காய், பொடியாக கட் பண்ண பெரிய வெங்காயம், துருவன கேரட், பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி இலை, தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு தடவை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு கால் டம்ளர் அளவு தண்ணி சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த தயிர் பச்சடியில் ரெண்டு காய்கறி அதுவும் பச்சையாக சேர்த்துருக்கிறதுனால வெயில் காலத்துக்கு உடம்புக்கு ரொம்பவே நல்லது.
அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ஃப்ரூட் கர்ட் சாலட். இதுக்கு நான் க்ரீன் கிரேப்ஸும் வாட்டர்மெலனும் எடுத்திருக்கேன். க்ரீன் கிரேப்ஸை சின்னதாக கட் பண்ணி ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். அதே போல் வாட்டர்மெலன்லையும் சீட்ஸ்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அதையும் பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ண வாட்டர்மெலனையும் பவுலில் சேர்த்துடலாம். இந்த ஃப்ரூட்ஸ் கூட தேவையான அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். இந்த சாலட் பண்ணுறதுக்கு நம்ம வீட்டில் எந்த ஃப்ரூட் இருந்தாலும் அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்வீட்டுக்கு இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஹனி சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா நமக்கு ஒரு அருமையான ஃப்ரூட் கர்ட் சாலட் ரெடி ஆயிரும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது தயிர் வடை. இதுக்கு ஒரு பவுலில் தண்ணி ஊற்றி உப்பு போட்டு கரைச்சிக்கலாம். நம்ம எப்போவுமே செய்கிற மாதிரி உளுந்த வடை செஞ்சு இந்த தண்ணிக்குள்ளே போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சிடலாம். இன்னொரு கப்பில் வீட்டில் செஞ்ச கெட்டி தயிர் எடுத்துட்டு அதில் உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம ஊற வச்ச உளுந்த வடையை தண்ணி இல்லாமல் புழிஞ்சு வெளியில் எடுத்துடலாம். ஒவ்வொரு உளுந்த வடையும் எடுத்து பிளேட்டில் வச்சுட்டு நம்ம ஏற்கனவே மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிற தயிரை இது மேலே ஊற்றிடலாம். கடைசியாக இந்த தயிர் வடைக்கு மேலே பெப்பர் தூவி விட்டு கொத்தமல்லி தலையும் தூவி விட்டுக்கலாம். இப்போ நமக்கு தயிர் வடை ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ராகி கூழ். ராகி கூழ் பண்ணுறதுக்கு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ராகி மாவு எடுத்து ஒரு பவுலில் போட்டுட்டு அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் இன்னொரு பாத்திரத்தில் ஒரு சொம்பு அளவுக்கு தண்ணி ஊற்றி தண்ணியை கொதிக்க வச்சிடலாம். தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சிருக்கிற ராகி மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலக்கி விட்டுடலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு மிக்ஸ் பண்ணும்போது ராகி மாவு நல்லா வெந்துடும். ராகி கூழ் பத்து நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் இன்னொரு பவுலுக்கு மாற்றிட்டு அதை ஆற வச்சிடலாம். கூழ் ஆறுனதுக்கப்புறம் அதில் தயிரும் தேவைப்பட்டால் உப்பும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த கூழ் கூட சின்ன வெங்காயமும் கொத்தமல்லியும் சேர்த்து சாப்பிட்டா ரொம்பவே நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு இந்த டேஸ்ட் பிடிக்கலனா இதில் நாட்டு சக்கரை கூட சேர்த்து கொடுக்கலாம். இப்போ நமக்கு சூப்பரான ராகி கூழ் ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததாக தயிரை வச்சு செய்யக்கூடிய உணவுப் பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்லேயுமே அடிக்கடி செய்யக்கூடிய curd rice. வீட்டில் என்ன குழம்பு வச்சாலும் கடைசியாக கொஞ்சம் curd ரைஸும் சேர்த்து சாப்பிட்டோம்னா வெயில் காலத்தில் உடம்புக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். தயிர் சாதத்துக்கு தாளிக்கும் போது கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகாவும் சேர்த்து தாளிக்கும் போது தயிர் சாதம் ரொம்பவே வாசமாக இருக்கும். தயிர் சாதத்தை எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் கடைசியாக கொத்தமல்லி தலையும் மாதுளம் பழமும் போட்டால் இன்னுமே அருமையாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம்.